ஞானகுரு அவர்கள் மிக மிக நுண்ணிய நிலைகளை எத்தனையோ உபதேசங்கள் வாயிலாக நாம் விஞ்ஞான உலகில் வாழக்கூடிய நிலையில் அந்த அறிவுப்படியே மெய் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் விதமாக விளக்கத்தோடு உணர்த்துகின்றார்கள். உதாரணமாக நாம் வால் நட்சத்திரம் என்று கேள்விப்படுகின்றோம். இந்த வால் நட்சத்திரத்திலிருந்து விழுகக்கூடிய கல்கள் எதிலையுமே பிடிப்பில்லாதபடி அது வரும்பொழுது, அதாவது நம் பிரபஞ்சத்திற்குள் வந்துவிட்டால் நம் சூரியன் இழுக்கின்றது. அந்த சூரியன் இழுக்கக்கூடிய பாதையில் சந்தர்ப்பத்தில் நம் பூமி இடைமறித்தால் அந்த வால் நட்சத்திரத்தினுடைய அந்த கற்களை இந்த பூமி துருவ பகுதி வழியாக கவர்ந்து அது எந்த பகுதியில் எந்த பிரதேசத்திலே அது வருகின்றதோ அந்த அழுத்தத்தில், அதாவது பூமியுடைய காற்று மண்டல அழுத்தத்திற்குள் வந்தவுடன் சூடேறி அந்த பிரதேசங்களில் படர்ந்து கரைந்து விடுகின்றது. அது அப்படி கரையவில்லை என்றால் அந்த கல்கள் எல்லாம் அப்படியே விழுந்தால் இங்கே யாரும் இருக்க முடியாது. இதை போல தினமும் எரிகல்கள் எத்தனையோ விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நம் பூமியின் காற்றழுத்தத்திலே வந்து மோதும் பொழுதே அது கரைத்து விடுகின்றது பூமி. ஆனால் ஒரு சில கரைக்க தவறிய சில பாறைகளும் பூமியில் விழுகத்தான் செய்கின்றது. இது எதற்காக குரு சொல்லுகிறார் என்றால், எப்படி எதனுடைய பிடிப்பிலும் இல்லாது மற்ற சூரிய குடும்பத்திலிருந்து ஒதுங்கிய கல்லுகள் தூசிகள் நம் பிரபஞ்சத்திற்குள் வருகின்றதோ, இதை போன்றுதான் நமக்குள், அதாவது நமக்குள் என்றால் நம் உடலிலும் நம் ஆன்மாவிலும் வெளியிலிருந்து வரக்கூடிய இப்படி, அதாவது மற்றவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒதுங்கிய தூசி மண்டலம் என்று வால் நட்சத்திரத்தை சொல்லுவது ஒன்று தீமையான உணர்வுகளை நமது முன்பகுதிக்கு வந்து நம்முடைய சந்தர்ப்பம் அதை ஈர்க்கும் சக்தி வந்துவிட்டால் நமக்குள் தீமையை விளைவிக்கின்றது, எத்தனை கொடுமைகளையும் விளைவிக்கின்றது. ஆனால் அவ்வாறு அந்த தீமையின் சக்திகள் நமக்குள் ஈர்ப்பாகக்கூடிய நிலையை ஈர்ப்பாகாதபடி நீக்கிவிட்டால் நமக்கு முன்னாடி வரும் இந்த தீமையின் அணுக்களை சூரியன் அது காலையில் அழைத்து மேலே கொண்டு செல்லுகின்றது. நமது ஆன்மாவும் தூய்மை அடைகின்றது, இந்த பரமாத்மாவும் தூய்மை அடைகின்றது. அதாவது யாருடைய ஈர்ப்பிலும் சிக்காத அந்த உணர்வலைகளை சூரியன் கவர்ந்து சென்று விடுகின்றது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏனென்றால் இப்படித்தான் தீமைகளை தீய வினைகளை கரைக்கும்படி தெளிவாக்குகின்றார்கள் காலையில் துருவ தியானத்தில். அதனால அந்த துருவ நட்சத்திரத்துடைய சக்தியை எடுத்து ஆன்மாவை தூய்மை செய்ய பழகி கொடுக்கின்றோம். ஆக வாழ்க்கையில் வரக்கூடிய துயரமோ சங்கடமோ சலிப்போ வெறுப்போ வேதனையோ இதை போன்ற நிலைகள் வரப்படும் பொழுதெல்லாம் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் உயிரான ஈஸ்வர லோகத்தை எண்ண வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் உயிர் வழியாக அதை இழுத்து கவர்ந்து அந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் இயங்க வேண்டும்.
அப்போ இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நம் பொருள் மத்தியிலே உடலுக்குள் அதன் வழி அதிகரிக்கப்படும் பொழுது அந்த தீமையான உணர்வுகளை நம் ஈர்ப்பிலிருந்து அகற்றி அதை அகன்று செல்ல வைத்துவிடும். நாம் குழம்பு வைக்கின்றோம், அதிலே காரம், புளிப்பு, உப்பு இவையெல்லாம் போட்டு அதை எப்படி நாம் சுவைமிக்கதாக மாற்றுகின்றோமோ இதை போன்று நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நமக்குள் பெருக்கி அந்த சுவைமிக்க நிலையாக நம் இரத்த நாளங்கள், அதாவது இந்திர லோகமாக அந்த அணுக்கருக்களாக நாம் உருவாக்க வேண்டும். இப்படி அதை நாம் மாற்றப்படும் பொழுது அந்த தீமையை நாம் ஈர்க்க தவறும் பட்சத்தில் அந்த தீமையான அணுக்களுக்கு, அதாவது ஏற்கனவே உடலில் இருக்கக்கூடிய தீமையான அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காது, தடைப்படுகின்றது. உணவு அதற்கு கிடைக்கவில்லை என்றால் சோர்வடைந்துவிடும். சோர்வடைவதோடு மட்டுமல்லாதபடி அந்த தீய அணுக்கள் உருவாகாதபடி செயலிழந்துவிடும். ஒரு செடிக்கு அது நீரை ஊற்றிக்கொண்டே வந்தால் அது செழித்து வளரும். அது நீரை ஊற்றவில்லை என்றால் அது எப்படி வாடிவிடுகின்றதோ இதை போன்ற நம் உடலில் இருக்கக்கூடிய தீய அணுக்களுக்கு அதற்குண்டான ஆகாரம் இல்லை என்றால் அது வாடிவிடும். ஏனென்றால் இதில் இன்னொரு விஷயம் நமக்கு குருநாதர் தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். அந்த தீய அணுக்கள் என்று சொல்லுகின்றன, அதெல்லாம் தீய வித்துகள் தான். அது எல்லாம் ஊழ்வினை என்ற வித்தாக நம் எலும்புக்குள் ஆழமாக அது பதிவாகி இருக்கின்றது. நிலத்திற்குள் எப்படி விஷவித்துக்கள் பதிவாகி இருக்கின்றதோ, மழை பெய்த பின் 2 நாளைக்குள் தளதள என்று அது எப்படி வளர்ந்து வருகின்றது, இதை போலதான் நாம் இந்த உடலில் இருக்கும் வரையில் இந்த ஊழ் வினையாக நமக்குள் பதிவான வித்துகள் அனைத்துமே அதனுடைய வேலைகளை தொடர்ந்து செய்யத்தான் செய்யும், அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கத்தான் செய்யும். ஆனாலும் நாம் வலுக்கொண்டு அதிக அளவில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை அணுக்களாக நமக்குள் பெருக்கிக் கொண்டால் இது முன்பகுதிக்கு வந்துவிடும், இது வலுவாகிவிடும், இது விளைந்துவிடும். இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் விண்ணுக்கு செல்ல முடியும், துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்புக்குள் செல்ல முடியும். ஏனென்றால் இந்த உயிர் இந்த உடலிலே எதை அது விளைய வைக்கின்றதோ அந்த உணர்வின் வீரியம் கொண்டுதான் அந்த எல்லைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். தீமையான ஊழ்வினை நமக்குள் உருவாகாதபடி துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்கற்றைகளாக நம் உடலுக்குள் பெருக்கி இந்த உடலை விட்டு நாம் சென்றால் இந்த அணுக்களுக்குள் தொக்கியுள்ள விஷத்தின் தன்மையை அந்த துருவ நட்சத்திரம் அது கரைத்துவிடும். அங்கே கரைத்த பின் அந்த கரைந்த நிலைகளை எல்லாம் சூரியன் கரைத்து விடுகின்றது, கவர்ந்து சென்று விடுகின்றது. அந்த துருவ நட்சத்திரம் என்ற ஒளியுடன் ஒன்றிய ஒளியின் அறிவாக நாம் சப்தரிஷி மண்டலத்தில் இணைகின்றோம். அங்கிருந்து துருவ நட்சத்திரம் விளைவிக்கும் அந்த விஷமற்ற உணர்வை உணவாக உட்கொண்டு நாம் மகிழ்ந்து வாழ முடியும். இன்னல் இல்லாது, வேதனை இல்லாது, ஏகாந்த நிலை கொண்டு மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுகின்றோம். நம் உயிரான்மா வளர்ச்சி நிலை பெறுகின்றது. ஒரு பிரபஞ்சம், இந்த சூரிய குடும்பம் எப்படி இருக்கின்றதோ இதை போலதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை அது கூட்டமைப்பாக நாம் ஞானிகள் காட்டிய வழியில் சேர்க்கப்படும் பொழுது அந்த துருவ நட்சத்திரமும் வலுவடைகின்றது. ஒளியின் சேர்ப்பால் அதனுடைய ஈர்ப்போட்டத்திலும் அந்த ஒளிமயமாகின்றது. ஆக உலகில் உள்ள உணர்வுகள் இந்த ஒளி அலைகள் பரவப்படும் பொழுது இருள் சூழும் நிலைகளிலிருந்து விடுபட்டு ஒளிமயமாக மாற்றக்கூடிய இந்த பிரபஞ்சமே ஒளிமயமாக மாற்றும் உணர்வின் தன்மையாக இது பெறப்படுகின்றது. எனவே இதெல்லாம் மாமகர்ஷி ஈஸ்வராய குருவர் நமக்கு காட்டிய பேருண்மைகள். ஆகவே நாம் இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்து கொண்ட பின் மீண்டும் நரகலோகமாக மீண்டும் இன்னொரு உடலுக்கு சென்று, ஏனென்றால் அந்த உடலின் பற்றை வைத்து விட்டால் நாம் மீண்டும் உடலுக்குள் தான் செல்ல வேண்டி வரும், மீண்டும் வேதனைப்பட வேண்டி வரும். ஆகவே இந்த வாழ்க்கையில் எப்பொழுது குறைகளை கண்டாலும் துன்பங்களை கண்டாலும் அதை அகற்ற முயற்சி எடுங்கள். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெருக்கிக் கொள்ளுங்கள். குறையும் துன்பமும் துயரமும் வேதனையும் அது நமக்குள் உருவாகாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையே நாம் பெருக்கி அதை நாம் அதிகரிக்க செய்ய வேண்டும். அதன் உணர்வு நம் இரத்த நாளங்களில், அதாவது இந்த உலோகத்திலே பெருகத் தொடங்கும். இது பெருக பெருக தீய அணுக்கள் அது சிரித்துவிடும். அந்த அருள் உணர்வுகள் நமக்குள் பெருக பெருக மனபலமும் மன வலிமையும் பெறும், நமது ஆன்மாவும் வலிமை பெறும். அந்த துருவ நட்சத்திரமே நமக்கு அழியா சொத்தாக சேர்க்கப்படும் பொழுது நாம் என்றுமே அந்த பாதுகாப்பான நிலையில் கொண்டு துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் எப்பொழுதுமே அந்த பாதுகாப்பு நிலையில் கொண்டு வாழ முடியும். அது பற்றிய பேருண்மைகளைத்தான் குரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்.